Hi friends, welcome back to my channel. இனி என்னடா ரொம்ப நாளாக வீடியோவில் ஆளையே காணோன்னு பார்க்காதீங்க. ரொம்ப உடம்பு முடியல. ஸோ எல்லாருக்குமே ஃபீவர். தம்பிக்கு முதல்ல வைரல் ஃபீவர் வந்தது. அதுக்கு அடுத்து எனக்கு வைரல் ஃபீவர் வந்து ட்ரிப்ஸ் எல்லாம் போடுற லெவலில் ஆயிடுச்சு. ரொம்ப முடியாமல் படுத்துட்டேன். அதனால தான் உங்களுக்கு வீடியோ வரல. இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ போட பார்க்குறேன். ஸோ வேறு ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஸோ வீடியோ இல்லைன்னு தேடுறவங்களுக்காக இது ஒரு வீடியோவாக நாங்கள் போடுறோம். பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்காதவங்க தட்டி விட்டு போங்க, அவ்வளோதான். நான் ரெகுலராக வீடியோ போட பார்க்குறோம், ஓகேங்களா? பசங்களுமே ஒரு 3 வாரம் கழித்து தம்பி பாப்பாவுமே இன்னைக்கு நேற்றுல இருந்து தான் ஸ்கூலுக்கே போயிட்டுருக்காங்க. நானும் 2 வாரமாச்சு வேலைக்கு போய் 2 வாரமாச்சு. நானும் திங்கக்கிழமையிலேருந்து நேற்றுலேருந்து தான் நானுமே வேலைக்கு போக ஆரம்பித்தேன். ஸோ எப்போவுமே நான் அந்த மாதிரி உடம்பு முடியாமல் ஃபீவருன்னு சொல்லிட்டு நான் படுக்க மாட்டேன். ரொம்ப ஆப்ரேஷன் பண்ணியே நான் மறுநாளே எந்திரிச்சு வேலை செஞ்சவோ இந்த ஒரு வாரமாக ரொம்ப முடியாமல் படுத்துட்டேன். ஸோ அதை தான் வீட்டில் எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இவரு கூட
இத்தனை நாள் படுக்க மாட்டாப்படி. இந்த தடவை பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் போடுற அளவுக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. என்னென்னு தெரில, வைரஸ் காய்ச்சல் மாதிரி பார்த்தீங்கன்னா பையனுக்கு, பிள்ளைக்கு, அதுக்கப்புறம் ஒய்ஃபுக்கு, அப்புறம் அப்படின்னு எல்லாத்துக்கும் பரவிடுச்சு அப்படிங்கிறாங்க. என்னென்னு சரியாக தெரியல. ஆனால் கவர்மெண்ட்டில் கேட்டால், ஆஸ்பத்திரியில் கேட்டதுக்கு, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான் போனோம். கேட்டதுக்கு இந்த மாதிரி வைரஸ் காய்ச்சல்னாங்க. என்னென்னு தெரில.
பையனுக்கு வந்துட்டு நான் பிளட் டெஸ்ட் வந்துட்டு வெளியில தான் எடுத்தேன். ஸோ அதில் டெங்கு, டைஃபாய்டு, வைரலு, அப்புறமா மலேரியா இதெல்லாம் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பிளட் டெஸ்ட்டுக்கு வந்துட்டு 1100, அதாவது 1100 ரூபா கொடுத்து நான் அதை டெஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் தான் தெரிஞ்சது தம்பிக்கு வைரல் ஃபீவர் இருக்குன்னு. அவனுக்கு ஃபீவர் கொஞ்சம் சரியாகிற சமயத்தில் எனக்கு வந்துருச்சு. ஸோ நானுமே ரொம்ப முடியல எனக்கு. முடியாமல் ரொம்ப ஃபீவர் வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு யாருக்குமே தெரியாது எங்கள் வீட்டில். தெரிஞ்சாலுமே எனக்கு கேட்கறதுக்கு யாருக்கும் வாய் வராது. ஸோ வீட்டில் இங்கே தான் என்னை மேரேஜ் பண்ணிட்டு நான் என் வீட்டுக்கார வீட்டில் தான் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அத்தை தான் ஃபுல்லாக வந்துட்டு எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணது வந்துட்டு எனக்கு எங்கள் அத்தை தான் பண்ணாங்க. ரொம்ப செலவாகி போச்சு. கிட்டத்தட்ட ஒரு வாங்கின
6,000 ரூபா இது மாதிரி செலவாயிருக்குங்க.
6000 ரூபாய்க்கு மேலேயே செலவாகி போச்சு இந்த வாட்டி. வாங்கின சம்பளமும் போச்சு. பையனுக்குமே என்
ஒய்ஃபுக்கு மட்டும் 3000 ரூபா ஆயிருக்குது. பையனுக்கு பிள்ளைக்கெல்லாம் சேர்த்து ஒரு அப்புறம் எல்லாம் சேர்த்து ஒரு 6 ரூபா வந்துருச்சுங்க.
அத்தைக்கும் இடையில உடம்பு முடியல. அவங்களுக்கும் முட்டி வலி வந்து ப்ரெஷரு லோவாகி
எனக்கு காய்ச்சல் வந்து, எனக்கு உங்களுக்கு காய்ச்சல் வந்தனால எனக்கு லைட்டாக ஒரு மாதிரி உடம்பு டயர்டாகினால நானும் 2 வாரமாக வேலைக்கு சரியாக போகல. பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 2 நாளாக 3 நாளாக தான் போகிறது. வாரத்துக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா 2 நாள் 3 நாள் தான் போனேன். பார்த்தீங்கன்னா இந்த வாரம் தான் போயிட்டுருக்கிறேன். அது ரொம்ப டயர்டாக தான் இருக்குது.
ஏதோ நல்லா இருக்குது. எல்லாம் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா 2 வாரம் கழிச்சு இன்றைக்கி தான் ஸ்கூலுக்கு இன்றைக்கா நேற்று தான் ஸ்கூலுக்கு போயிருக்கிறாங்க.
நேற்று தான் போனாங்க.
நேற்று தான் போயிருக்கிறாங்க.
3 வாரம் ஆயிடுச்சு குழந்தைங்க ஸ்கூலுக்கு. ஃபஸ்ட்டு பையனுக்கு தான் வந்தது. அவனுக்கு ஆரம்பிச்சது தான் அப்படியே ரொட்டேஷன் ஆகி எல்லாருக்குமே வீட்டில் எல்லாருமே படுத்துட்டோம்.
ஆளுங்க 2 பேர் பார்த்தீங்கன்னா ஆள் ரொம்ப ஒல்லி ஆகிட்டாங்க.
தம்பி பாப்பாலாம் ரொம்ப ஆள் டல் ஆயிட்டாங்க. பாப்பா வந்துட்டு நல்லா பொசு பொசுன்னு இருந்தா, அவளுமே இப்போ ரொம்ப அழைச்சிட்டா.
இதுதான் உங்களுக்கு ஒரு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். என்னடா வீடியோ வராதுன்னு நினைக்காதீங்க. இனிமேல் ரெகுலராக வீடியோ போட பார்க்குறாங்க, அவங்களும் போடுவாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்மளும் எம்கே ஆல் யூடியூப் சேனல்லையும் போடுவோம், தர்சன் சிவானி சேனல் யூடியூப் சேனல்லையும் போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஒரு சின்ன வீடியோ. இனி ரெகுலராக உங்களுக்கு வீடியோ வரும், பாருங்கள். எப்பயுமே ஆதரவு கொடுக்குற மாதிரி எங்களுக்கு கொடுங்க. எங்கள் உறவுகளாக நீங்கள் எப்பயுமே கொடுப்பீங்கன்னு நினைக்கிறோம். நம்பிக்கையோட விடைபெறுகிறோம்.
ஸோ
பாய்.
பாய் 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 பாய்.
நம்பிக்கையுடன் விடைபெறுகிறோம். பாய்.